வணக்கம். துபாய் ஏர் ஷோ நிகழ்ச்சியின் போது இந்தியாவின் tejas போர் விமானம் ஒன்று உடைந்து விழுந்தது அனைவருக்கும் தெரியும். அப்போது இந்தியா 100% சொந்தமாக போர் விமானங்கள் உட்பட அனைத்து ஆயுதங்களையும் உருவாக்கினால்தான் அத்தகைய விபத்துக்களை கட்டுப்படுத்தவும் தவிர்க்கவும் முடியும் என்று பரவலாக பேசப்பட்டது. நாம் வெளிநாடுகளை சார்ந்திருக்கும் வரை எப்போதும் சில குறைபாடுகளும் பிரச்சனைகளும் இருக்கும் என்பதை அப்போது நாம் விவாதித்திருந்தோம். அப்படி இருக்க போர் விமானங்கள் உடைந்து விழும் சூழ்நிலை ஏற்படும் போது, அதற்கு மேல் வேறு வழி இல்லை என்ற ஒரு நிலை ஏற்படும் போது, இனி விமானத்தை காப்பாற்ற முடியாது என்று விமானி உணரும் போது விமானி தப்பிப்பதற்கான ஒரு வாய்ப்பு உள்ளது, ஒரே ஒரு வாய்ப்பு உள்ளது. அந்த இடத்தில்தான் எஜெக்ஷன் செயல்முறை முக்கியத்துவம் பெறுகிறது. அதாவது கடைசி நிமிடத்தில் பைலட் திடீரென்று விமானத்திலிருந்து வெளியேறும் செயல்முறை எஜெக்ஷன் என்ற சொல்லால் அழைக்கப்படுகிறது. அத்தகைய ஒரு தொழில்நுட்பத்தை இப்போது இந்தியா உருவாக்கி அதை வெற்றிகரமாக சோதித்து நிரூபித்தும் உள்ளது நமது பெருமைக்குரிய பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான DRDO. போர் விமானங்கள் உடைந்து விழும் சூழலில் பைலட்டை அதன் காக்பீட்டில் இருந்து வெளியேற்றி பாராசூட்டின் உதவியோடு பாதுகாப்பாக தரையிறக்கும் அமைப்பாகும் அது. சண்டிகரில் உள்ள டெர்மினல் பாலிஸ்டிக் ரிசர்ச் ஆய்வகத்தின் ரயில் ட்ராக் ராக்கெட் ஸ்லெட் மையத்தில் இந்த பரிசோதனை நடத்தப்பட்டுள்ளது. டிராக்கில் அதிவேகமாக செலுத்தப்பட்ட போர் விமான மாதிரியின் கோக்பிட்டில் இருந்து விமானியை எஜெக்ட் செய்து இருக்கையில் இருந்து பிரிக்கப்பட்ட பைலட்டை பாராசூட்டின் உதவியுடன் பாதுகாப்பாக தரையிறக்கியுள்ளார்கள். அதன் காட்சிகளை DRDO பகிர்ந்துள்ளது மிகவும் மகிழ்ச்சியளிக்கும் செய்தியாகும் அது. இதிலிருந்தே இதுவரை நமது tejas விமானங்களில் பயன்படுத்தப்பட்ட எஜெக்ஷன் சிஸ்டம் உள்நாட்டு தயாரிப்பு அல்ல என்பது அனைவருக்கும் புரிந்திருக்கும். அப்படியானால் எந்த நாட்டிடமிருந்து அந்த அமைப்பை வாங்கி பயன்படுத்தியுள்ளது பாரதம்? பிரிட்டனை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் மார்டின் பேக்கர் என்று அழைக்கப்படும் நிறுவனம்தான் இதுபோன்ற எஜெக்ஷன் அமைப்புகளை தயாரிக்கிறது. 1934இல் நிறுவப்பட்ட இந்த நிறுவனம்தான் நமது tejas போர் விமானம் உள்ளிட்ட உலகின் பல விமானங்களுக்கான எஜெக்ஷன் அமைப்புகளை வழங்கியுள்ளது. இப்போது DRDO உருவாக்கியுள்ள ஏர்கிராஃப்ட் எஜெக்ஷன் சிஸ்டம் தொழில்நுட்பம் எத்தனை நாடுகளிடம் உள்ளதென்பது அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயமாகும். இந்த தொழில்நுட்பம் எல்லா நாடுகளிடமும் இல்லை. பிரிட்டன், அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய 4 நாடுகளிடம் மட்டுமே உள்ளது. இப்போது அந்த குழுவில் இந்தியாவும் இணைந்துவிட்டது. பிரான்சும் இந்த தொழில்நுட்பத்தை ஓரளவிற்கு உருவாக்கி இருந்தாலும் அந்நாட்டின் ரஃபேல் விமானங்கள் கூட இப்போதும் மார்டின் பேக்கர் நிறுவனத்தின் தயாரிப்பை தான் சார்ந்துள்ளன. எனவே உலகின் 4 நாடுகளிடம் மட்டுமே உள்ள அந்த உயர் தொழில்நுட்பத்தை இப்போது இந்தியா உருவாக்கியுள்ளது. இந்தியா வெற்றிகரமாக சோதனை செய்துள்ள அந்த அமைப்பை நமது போர் விமானங்களில் பயன்படுத்துவதற்கு முன்பு இன்னும் பல சோதனைகள் நடத்தப்படும். ஆனால் அந்த தொழில்நுட்பத்தை இந்தியா சொந்தமாக உருவாக்கியதே இப்போது மிகப்பெரிய வெற்றியாகும். உலகின் பெரும்பாலான விமானங்களுக்கு இந்த எஜெக்ஷன் சிஸ்டத்தை மார்டின் பேக்கர் நிறுவனம்தான் வழங்குகிறது. உலகின் பெரும்பாலான நாடுகள் அந்த நிறுவனத்திடம் வாங்கித்தான் பயன்படுத்தும் நிலையில் அதில் ரஷ்யாவின் பெயர் மட்டும் இடம்பெறவில்லை. அப்படிப்பட்ட தொழில்நுட்பத்தை இந்தியா சொந்தமாக உருவாக்கியுள்ளது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அந்த தொழில்நுட்பம் சொந்தமாக உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்காலத்தில் நமது நாட்டின் விமானங்களான tejas, அடுத்து வரவிருக்கும் AMCA, தேஜஸின் பிற பதிப்புகள் என்று அனைத்திலும் நமது சொந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடியும்.
துபாய் ஏர்ஷோ நிகழ்ச்சியின் போது பைலட் வெளியேற முயன்றதாகவும் ஆனால் ஏதோ ஒரு தொழில்நுட்ப தவறு காரணமாக அது சாத்தியமாகவில்லை என்றும் பல நிபுணர்கள் கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அது உண்மையாக இருந்தாலும் அல்லது ஒரு சந்தேகமாகவே இருந்தாலும் நாமே நமது தொழில்நுட்பங்களை உருவாக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். என்ஜின் விஷயமானாலும் சரி, இதுபோன்ற முக்கியமான பாதுகாப்பு அமைப்புகளின் விஷயமானாலும் சரி, நாம் பிற நாடுகளை சார்ந்திருக்கும் போது பிரச்சினை எந்த வழியில் ஏற்படும் என்று சொல்ல முடியாது. யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப முடியாது. எந்த ஒரு நாட்டையும் முழுமையாக நம்ப முடியாது. எந்த ஒரு நிறுவனத்தையும் முழுமையாக நம்ப முடியாது. எனவே நாமே சொந்தமாக இத்தகைய தொழில்நுட்பங்களை உருவாக்குவதே மிகச்சிறந்த வழியாகும். அதற்கு ஒரு பெரிய தொடக்கமாகவே இப்போதைய வெற்றியை காண வேண்டும். ஜெய்ஹிந்த்.